गरुडगमन तव चरणकमलमिह मनसि लसतु मम नित्यम्। गरुडगमन तव चरणकमलमिह मनसि।
Ram Ram. Welcome to Bhojanalaya-Tamil. இன்றைக்கி நம்ம போஜனாலயாவில் பார்க்க போகிற ரெசிபி பீர்க்கங்காய் வச்சு ஒரு பஜ்ஜி பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட Bhojanalaya-Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இலுப்பச்சட்டியில் எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் வந்து சூடாகிற அந்த கேப்பில் நம்ம டக்குன்னு போய் மாவு கரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் வந்து டைம் சேவிங். எவ்வளோ போட போகிறோமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் விட்டுருக்கேன், உங்களுக்கு கடலெண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். ஸோ இப்போது எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம பஜ்ஜிக்கு மாவு கரைச்சிடலாம். ஒரு பேஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு கப்பு கடலை மாவு, அந்த ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ அதே கப்பால் கால் கப்பு அரிசி மாவு, நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் காரத்துக்கு காரப்பொடி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ பார்த்துன்னு போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து peerkangai bajji பண்ண போகிறோங்கிறதுனால கொஞ்சம் காரம் தூக்கலாகவே போட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பெருங்காயம். நம்ம இந்த மாதிரி பஜ்ஜிலாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் பெருங்காயம் தூக்கலாகவே போட்டுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுன்ட்டு இதுக்கப்புறம் இன்னொரு சின்ன விஷயம் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே பஜ்ஜி பண்ணும்பொழுது இதை ஒரு டிப்பாக வச்சுக்கோங்க. இட்லி மாவோ தோசை மாவோ நம்மக்கிட்ட எது இருக்கோ அதையும் இதில் கொஞ்சம் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக பஜ்ஜி நமக்கு நல்லா உப்பி வரும். நிறைய வேண்டாம், சும்மா இந்த மாதிரி ஒரு குட்டி குழிக்கரண்டியால் ரெண்டு குழிக்கரண்டி இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா ஒன்று சேர கலந்துண்டு அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் என்னென்னா கலந்தாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதையும் நல்லா நல்லா கையால் அடித்து கலக்கிக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு பஜ்ஜி நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக டேஸ்ட்டாக வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக நல்லா சூப்பராக கலந்தாச்சு, கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா இப்படி இப்படி நம்ம பண்ணி அடித்து கலந்தோம் அப்படின்னா நல்லா பஜ்ஜி உப்பிண்டு வரும். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே நம்ம பஜ்ஜிக்கு பீர்க்கங்காய் கட் பண்ணிடலாம். பீர்க்கங்காயை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு இதோட தோலை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி பீல் பண்ணிக்கணும். இப்போ தோல் எல்லாத்தையும் சீவியாச்சு. இது நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கிறதா இருந்தாலும் நறுக்கிக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி நறுக்கிட்டு இதை இப்படி ஒரு ஸ்லைஸ் மாதிரி போட்டுக்க போகிறேன். ஸோ இது பாருங்க, ஸோ இதை இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி இப்படி போட்டுக்க போகிறேன். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் அழகாக நறுக்கி எடுத்துட்டாச்சு. லைட்டாக விதை இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துடலாம். ஸோ நான் எடுத்துட்டேன். இப்போது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதில் தின் லேயராக போட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி தின் லேயராக போட்டுண்டு எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சிருது, நம்ம காய வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தின் லேயராக போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பஜ்ஜி சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டால் எடுத்து இந்த மாவு உள்ளே போட்டுன்ட்டு அதுக்கப்புறமா இப்படி போடணும். ஸோ சூப்பராக வரும். இப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுக்கணும். எவ்வளோ தின்னாக போட முடியுமோ அவ்வளோ தின்னாக நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம போடும்பொழுது எப்படி இருந்தது, இப்போ நல்லா அப்படியே உப்ப ஆரம்பிச்சிருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம தோசை மாவு போட்டிருக்கிறதுனால சூப்பராக உப்பி இருக்கு. இது நல்லா அப்படியே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆல ஆற அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான peerkangai bajji ரெடி ஆயிடும். நல்லா இது வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நான் எடுத்துட்டு காமிக்கிறேன். பபிள்ஸ் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதை எடுக்கலாம். நல்லா இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர்ல வெந்துருது. இது நீர் காய்ங்கிறதுனால உள்ள இருக்கிற அந்த நீர் வந்து இந்த மாதிரி தெறிக்கும், பபிள் பபிளாக வரும். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். சூப்பராகவே வந்து இது வெந்துருது. ஸோ அப்படியே இதை ஒரு ஆயில் டிஷ்யூவில் நம்ம எடுத்துட வேண்டியதான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம பண்ணிடலாம். எண்ணெயை வச்சுட்டு நம்ம மாவு கரைச்சோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா செவக்க விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா வரும். எண்ணெய் ஒரு ரெண்டு நிமிஷம் காய விடலாம். நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம பாக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே இப்போ ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி போட்டு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நம்ம செகண்ட் டைம் போட்டது இதுவும் நல்லாவே வெந்துருது. இதையும் அப்படியே நம்ம எடுத்துட்டோம். சூப்பரான peerkangai bajji ரெடி ஆயிடுது. ரொம்பவே ஈஸி. டக்குன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். எண்ணெயை காய வச்சுட்டு மாவை கலந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் மாவு பண்ணி இதே மாதிரி ஷேப்பில் பீர்க்கங்காய் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கோ. சூப்பரான ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். பீர்க்கங்காய் பிடிக்காதவா கூட இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. இது தேங்காய் சட்னி, ஏதாவது ஒரு சட்னி வகையோட தொட்டு சாப்பிட்லாம். சாஸ் கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு சாஸோட சாப்பிட போகிறேன். சைட் டிஷ் இல்லாமலேயே வெறும்னு சூப்பராக இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு தட்டில் சுட சுட எடுத்துட்டு ஒரு கப் காஃபியும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Ram Ram.